இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பா நல்லா இருப்போம். வணக்கங்க, நான் திண்டுக்கல்லேருந்து வேளாண் பொறியாளர் BrittoRaj பேசுகிறேங்க. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய வெறும் முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு மரமோ அல்லது பயிரோ நல்லா இருந்த மாதிரி இருக்குங்க, உடனே அப்படியே சாகுது, அங்கங்க மொத்த மொத்தமாக சாகுது அப்படின்னு சொல்றது ஒரு முக்கியமான பிரச்சனையா இருக்குங்க. நம்ம ஆசை ஆசையா பார்த்து வளர்த்து பத்து வருஷம் அஞ்சு வருஷம் ஆன பெரிய பெரிய மரங்கள், மு முக்கியமாக மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அவகோடா, ஆரஞ்சு அது மாதிரி மரங்கள், மலையடிவாரத்தில் இருக்கக்கூடிய மரப்பயிர்கள், கொய்யா, முக்கியமாக எலுமிச்சை, சாத்துக்குடி அது மாதிரியான பழ மரங்கள், இன்னும் சொல்லப்போனால் காய்கறி பயிர்களில் இருக்கக்கூடிய முக்கியமான பெரிய பயிர்கள், பூ பயிர்கள், மல்லிகை அது மாதிரி பூ பயிர்கள் எல்லாத்துலேயுமே நம்ம இந்த வார்த்தையை சொல்கிறோம். நல்லா இருந்துச்சுங்க, திடீர்னு ஒரு சில நே ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில கிளைகள் காயுது, இலைகள் தொங்குது, அதுக்கப்புறம் அப்படியே கீழே விழுந்து மொத்தமும் இறந்து போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சில நேரம் பார்த்தா இலைகள் எல்லாம் கொட்டி போய் பூவை காயெல்லாம் உதிர்ந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு அப்படியே இறந்து போயிடுது அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கணும்னு நினைச்சேங்க. டைபேக் அப்படின்னு ஒரு நோய் இருக்குங்க. இந்த நோய் என்னன்னா ஒரு குலை நோய். டைபேக்குங்கிறது ஒரு குலை நோய். இது எதனால வரும் அப்படின்னா, மண்ணில் இருக்கக்கூடிய தவறான பூஞ்சைகள், பாக்டீரியாக்கள் இதனாலையும் வரும். காற்றிலிருந்து நம்ம பயிரை பாதி பாதிச்ச தவறான பூஞ்சைகள் மற்றும் பாக்டீரியாவாலையும் வரும். இப்ப இந்த மாதிரியான குலை நோய் அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் மோசமானது, அழிவு அழிவு அதிக அழிவை கொடுக்கக்கூடியது. இது எந்த மாதிரி இடத்துல எல்லாம் நமக்கு தாக்கி இருக்கு அப்படின்னு நம்ம நிலத்தை நல்லா ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா, எந்த இடத்துல நிலத்துல தண்ணி தேங்கி இருந்ததோ அந்த இடம், அல்லது எது இருக்கிறதுலே மேட்டு நிலமோ அந்த இடம், இந்த ரெண்டு இடத்துல ஒண்ணு அந்த மேல இருக்க மேட்டு நிலத்துல வந்து மண்கண்டம் கம்மியா இருக்கும், அந்த இடத்துலயும் நமக்கு தாக்கி இருக்கும். கீழே நிலத்தோட எல்லா உப்புக்களும் எல்லா மண்ணும் வந்து படிஞ்ச நிலத்தோட கீழ்ப்பகுதியில அங்கேயும் இப்படி நடக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுல எல்லாம் ஏன் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் உள்ள இறங்கி பார்த்தோம்னா, இந்த இடத்துல தண்ணி நின்னதுனாலையும் சரி, அங்க தண்ணி நிக்காதம வேகமா அடிச்சுட்டு போனதுனாலையும் சரி, மண்ணுல இருக்கக்கூடிய முக்கியமான நுண்ணூட்ட சத்துக்கள், முக்கியமா துத்தநாக சத்து, தாமிர சத்து, மாலிப்டினம் அப்படிங்கிற ஒரு சத்து, இது எல்லாமே வந்து இந்த நுண்ணூட்ட சத்துக்கள்லாம் இல்லாம போறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரியம். இந்த சத்துக்கள் பூமியில இல்ல அப்படிங்கிறப்ப அந்த வேருக்கு வேணுங்கிற சத்துக்கள் கிடைக்க மாட்டேங்குது. உள்ள எடுத்த சத்துக்கள் பயிருக்குள்ள போகாத ஒரு நிலைமை இருக்குங்க. அதனால அந்த பயிர் வீக்கா போயிடுது, ஒரு வலுவிழந்து போயிடுது. இந்த மாதிரி ஒரு காரியம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா, நம்ம ஒரு மரத்தை முறையா பராமரிக்காம அதுக்கு வேணுங்கிற சத்துக்களே கொடுக்காம எந்த தண்ணியும் கொடுக்காம அப்படி வச்சிருக்கிறது இன்னொரு அடுத்த முக்கியமான காரியம். உதாரணத்துக்கு மலைப்பகுதிகள் எல்லாம் பார்த்தா அதற்கு எந்த தண்ணீரும் கொடுக்கறது இல்ல, எந்த விதமான சத்துக்களும் கொடுக்கறது இல்ல, மரத்தை வந்து முறையா கவாத்து பண்றது இல்ல, மண்ணை வந்து கிளறி விடுறதில்ல அல்லது மண்ணை பாதுகாக்கிறது இல்ல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நமக்கு அதிகமான பிரச்சனைகளை இது உண்டு பண்ணுதுங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா பழமரங்கள் வச்சிருக்கக்கூடிய அனைத்து வகை நிலங்கள்ல இருக்கிறவங்களும் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்க. அது களிமண்ணா இருந்தாலும் சரி, மணல் வகையா இருந்தாலும் சரி, செம்மண், செம்மண் சரளை அது மாதிரி இருந்தாலும் சரி, எந்த வகை நிலமா இருந்தாலும் இதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. இந்த மாதிரி ம நிலங்கள்ல இருக்கக்கூடிய பயிர்களுக்கு மழைக்காலம் முடிஞ்ச உடனே இருக்கக்கூடிய காலத்துல முறையான சத்துக்களை வைக்கணும். அப்படி வைக்க தவறினோம்னா நமக்கு மண்ணுல வந்து இந்த நுண்ணூட்ட குறைபாடு ஏற்படும். இந்த ஜிங்க் சத்தோட முக்கியத்துவம் என்ன? இந்த ஜிங்க் சத்து வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பயிருக்கு வேணுங்கிற ஒளிச்சேர்க்கை நடக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான சத்துங்க. சத்துக்களை உடம்புல சேர்க்கறதுக்கு அந்த சத்து ரொம்ப முக்கியம். தாமிர சத்து எதுக்கு வேணும்? ஒரு பயிரோட உடல் நிலைய ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறது. அந்த மாதிரி ஒரு காரியத்துக்கு அந்த பயிரோட உடம்புல இருக்கக்கூடிய என்சைம் அதெல்லாம் ஒழுங்கா இருக்கிறதுக்கு, ஒரு நோய் எதிர்ப்பு தன்மையை கொடுக்கறதுக்கு இந்த காப்பர் சத்து ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி இந்த மாலிப்டினம் சத்து ரொம்ப முக்கியமா ஒரு பயிரோட கட்டமைப்புக்கு ரொம்ப முக்கியமா பயன்படக்கூடிய சத்துங்க. இதுல நல்லா நம்ம பார்த்தோம்னா நம்ம கெமிக்கல் விவசாயத்துல கூட நுண்ணூட்ட சத்துக்கள்னு கொடுப்பாங்க. அந்த நுண்ணூட்ட சத்துக்கள் எதை அடிப்படையா இருக்கும் அப்படின்னு பார்த்தா போரான், குளோரைடு, காப்பர், அயன், அதாவது இரும்பு, மேங்கனீஸ்னு ஒரு சத்து, மாலிப்டினம்னு ஒரு சத்து, துத்தநாக சத்து, இதெல்லாம் இதுக்காக தான் நம்ம வந்து நுண்ணூட்ட சத்து கொடுக்கிறோம். ஆனா இயற்கை விவசாயம் அப்படின்னு வரும்போது ஒரு பராமரிப்பு அப்படிங்கிறது ஒரு பயிருக்கு எப்படி எளிமையா பண்ணணும். நீங்க கெமிக்கலே பண்றதா இருந்தாலும் பொதுவா இந்த மாதிரி நோய்கள் நம்ம பயிருக்கு வரக்கூடாது அப்படின்னா என்ன விதமான பராமரிப்பை பண்ணணும் அதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேங்க. கண்டிப்பா வந்து எந்த அது முக்கியமா அதிகமான சரிவுல இருக்க பயிருக்கு கூடுதல் கவனம் கொடுக்கணும். நல்லா இருக்குன்னு நினைச்சிட்டு வெறும் தண்ணி மட்டும் கொடுக்க கூடாதுங்க. தண்ணி கொடுக்கறதும் ஒரு நேரம் அதிகமா கொடுக்கறது, ஒரு நேரம் கொடுக்காமயே விடுறது, அந்த மாதிரி செய்யக்கூடாது. இது முதல் காரியம். முறையான ஒரு சராசரியான தண்ணி கொடுக்கணும். அது மாலை வேளையில கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். இரண்டாவது காரியம், அந்த மண்ணை கொத்தி விட்டு மழை பெஞ்சாலும் தண்ணி உள்ள இறங்குற மாதிரி ஒரு அமைப்புல ரொம்ப சரிவான நிலங்கள்ல அந்த மாதிரி கவனம் வச்சுக்கணும். மண் வளம்ங்கிறது ரொம்ப முக்கியங்க. சமதள பகுதியில் கண்டிப்பா சாணம் வைக்கணுங்க. எந்த பயிருக்கும் சாணம் வைக்கணும். இந்த சாணத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, அந்த சாணத்துல எல்லா வகையான இப்ப நம்ம எந்த எந்தெந்த நுண்ணூட்ட சத்தெல்லாம் பேசணுமோ அந்த சத்தெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருளுங்க. முக்கியமா தலைச்சத்து அதாவது நைட்ரஜன், மணிச்சத்து பாஸ்பரஸ், சாம்பல் சத்து பொட்டாசு, இது இல்லாம ஒரு அளவுக்கு துத்தநாக சத்தும் காப்பர் சத்தும் இருக்கக்கூடிய முக்கியமான பொருள். எனக்கு அதிகமா கிடைக்கலங்க, சாணம் சாணம் கண்டிப்பா வைக்கணும். ரெண்டுல இருந்து அஞ்சு கிலோ ஒரு மரத்துக்கு வைக்கணும். இல்ல எனக்கு கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பா என்ன செய்யலாம், ஜீவாமிர்தம் தயார் பண்ணலாம். தயார் பண்ணி ஒரு மரத்துக்கு அஞ்சு லிட்டர் கொடுக்கலாம். சாயந்தரமா தண்ணி பாய்ச்சிட்டு அதை ஊத்தி விடலாம். அந்த ஜீவாமிர்தத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமான சத்து, ஏன்னா அதுல கோமியமும் கலந்துருக்கிறதுனால நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ், அதாவது தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இது இல்லாம மெக்னீசியம் சத்து, காப்பர் சத்து, இது எல்லாமே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஜீவாமிர்தங்க. இதனால எங்கெல்லாம் என்னுடைய பயிர் சாகுதுன்னு சொல்றோமோ, முக்கியமா எலுமிச்சை தோட்டங்கள்ல கண்டிப்பா எலுமிச்சை, கொய்யா இது போன்ற பயிர்கள் உள்ள தோட்டங்களுக்கு அவசியம் அந்த சத்துக்களை கொடுக்கணுங்க. முதல் சாணத்தை மண்ணை தோண்டி உள்ள போட்டு மூடலாம், அல்லது ஜீவாமிர்தம் கொடுக்கலாம். அடுத்த வா அடுத்த தண்ணிக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு மா ஒரு மரத்துக்கு இரநூறு மி நூத்தி ஐம்பதுல இருந்து இரநூறு மில்லி கோமியம், நாட்டு மாட்டு கோமியமா இருந்தா நூறு மில்லி போதுங்க. பிற மாடுகளா இருந்தது அப்படின்னு சொன்னா நூத்தம்பதுல இருந்து இரநூறு மில்லி தண்ணி பாய்ச்சிட்டு அதை சுத்தி ஊத்தி விடணுங்க. இந்த கவனம் செய்ய வேண்டியது ரொம்ப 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 முக்கியம். டைபேக் அப்படிங்கிறது வந்து ஒரு பயிர் வீக்கா இருக்கிறதுனால வரக்கூடியது, ஒரு பயிர் வந்து சொங்கியா இருக்கிறதுனால வரக்கூடியது. நம்ம பராமரிப்பு குறைபாடு எங்கெங்கெல்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னா, முறையா கவாத்து பண்ணாம இலைகள் அடர்ந்து இருக்கும்போது, ஒரு குளுமை இருக்கும்போது, சூரிய வெளிச்சம் உள்ள வரல, காத்து உள்ள போகல அப்படிங்கிறப்ப பூச்சிகள் அதிகம் தாக்கும். பூச்சிகள் அதிகம் தாக்குறப்ப அந்த பயிர் வந்து ரொம்ப சொங்கி மாதிரி ஆயிடும். எது நோய் எதிர்ப்பு தன்மையே இல்லாம போயிடும். பூச்சிகள் கடிக்குது அப்படிங்கிறப்ப அதை தொடர்ந்து நோய்களும் வந்துருங்க. நோய் வருதுனாலும் அந்த பயிர் வந்து வீக் ஆயிடும். அப்ப அந்த அந்த பயிர் ஒரு திடமா இல்லை அப்படிங்கிறப்ப ரொம்ப எளிமையா இந்த டைபேக் அப்படின்னு சொல்லக்கூடிய நுனியிலிருந்து அடி வரை காய்ந்து வரக்கூடிய இந்த நோய் வந்துருங்க, குலை நோய் வந்துரும். பெரிய பெரிய மரங்கள் இறந்து போயிடும், நல்லா இருக்கிற மரங்கள் இறந்து போயிடும். ரொம்ப கவனமா இருக்கணும். அதற்கு ஒவ்வொரு வருடத்திற்கு மூன்று முறை சாணம் வைக்கணும். மாதம் இரண்டு முறை ஜீவாமிர்தம் கொடுக்கலாம், மாதம் இரண்டு முறை கோமியம் கொடுக்கலாம். இந்த காரியத்தை மட்டும் செய்யுங்க, நிச்சயம் நம்ம பயிர்களை சாகாம கா காப்பாத்திக்கலாம். சத்துக்கள் ரொம்ப முக்கியம். இயற்கையா பண்ணுங்க, குறைந்த செலவுல நீண்ட காலத்துக்கு நம்ம பயிர்களை நல்லா கொண்டு வரலாம். எந்த ஒரு பயிருக்கும் மாதம் ஒரு முறை தரைவழியில ட்ரைகோடர்மா விரிடி அப்படிங்கிற பூஞ்சைய ஒரு லிட்டர் இரநூறு லிட்டர்ல கலந்து தரைவழியில ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வச்சிருந்துட்டு ஒரு மூணு மணி நேரம் கழிஞ்சு தண்ணி பாய்ச்சிட்டு தரைவழி ஊற்றி விடணும். அது எந்த விதமான நிலமா இருந்தாலும் கண்டிப்பாக தரைவழியில கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது எதற்காக அப்படின்னா மண்ணில் இருக்கக்கூடிய தவறான நோய்களை, நோய் கிருமிகளை கொல்லணும் அப்படிங்கிற எண்ணத்தோட, அதே நேரத்தில் சூடோமோனாஸ் அப்படிங்கிற திரவத்தை நூறு லிட்டருக்கு ஒரு லிட்டரு கலந்து ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து ஒரு மூணு மணி நேரம் வச்சிருந்து அதை பயிர்கள் மேலே தெளிக்கணும். மாதம் ஒரு முறை, ஒரு சில பயிர்களுக்கு மாதம் இரண்டு முறை அப்படி தெளிக்கணும்னு நம்ம சொல்கிறோம். இது கண்டிப்பாக இது செய்யறதுனால நோய் கிருமிகளை நிறுத்திக்க முடியும். இயற்கை விவசாயத்தை நம்புங்க, அது நிச்சயம் நம்மளை கைவிடாது.